இது வந்து இங்கே கரூர் மாவட்டத்தில் இருக்க ஒரு வெண்ணைமலை கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. முருகன் கோயில் மாதிரி இது. சும்மா அப்படி வந்தேன் இந்த இடத்துல காற்று வாங்குறதுக்காக வந்தேன். காற்று வாங்குறதுக்கு வந்திருக்கேன். இந்து சமய அறநிலையத்துறை அருள்மிகு பாலசுப்ரமணியர் திருக்கோயில், வெண்ணெய்மலை, மணமங்கல வட்டம். விளக்கேற்றும் இடம். ஒரு சின்ன மலை இது, அவ்வளோதான். கிட்டத்தட்ட இருக்கும், 1000 ஆண்டுகள் இருக்கலாம். இந்த கல் சோழர்கள் கட்டினதாக இருக்கலாம், மன்னர்கள் கட்டினதாக இருக்கலாம் அந்த காலத்தில்.